வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ காளிதாஸ் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் ஒன்றிய செயலாளர் நினைக்கிறேன், நிர்வாகிகள் கூட்டத்தில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் காளிதாஸ் அவர் வந்து செங்கோட்டையனை எதிர்த்து பேசினாரு. பட் அதை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட அதை ரசிச்சார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி பார்க்க முடிஞ்சது. பட் அதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்தெல்லாம் மாவட்ட செயலாளர் பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, தனியா வந்து பேசுங்கன்னு சொல்லி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனுக்கு எதிராக பேசப்பட்ட வார்த்தைகளை அமைதியாக கேட்டுட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால கூட்டம் முடியறதுக்கு முன்னாடியே வெளியேறிய செங்கோட்டையன் அது கோபமா வெளியேறினார் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ காளிதாஸ், அந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருப்பவர், செங்கோட்டையனை எதிர்த்து பேசினார். என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். திருப்பூர் பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணன் தான் வந்து மிகப்பெரிய அளவு ஒரு டாமினேஷன்ல இருக்காரு. எடப்பாடி அவர்களோட ரிலேட்டிவ் ஒருத்தர் தான் நின்னார். அவரு அதுக்காக வந்து பெருசா செங்கோட்டையன் வேலை செய்யல அப்படிங்கிற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் இருக்கு ஒரு பக்கம். ஆனால் என்னதான் இருந்தாலும் எல்லா பாராளுமன்ற தொகுதியிலுமே இதே சூழல் தான். கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து வெறும் 6000 வாக்குகள்லாம் கம்மியா வாங்கிச்சு அங்க இது அதிமுக. அதனால வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தோல்விக்கு அவரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி கருப்பண்ணன் அடிப்படையான காளிதாஸ் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். அந்த குற்றச்சாட்டை வந்து ஏற்கல. அது எடப்பாடி வந்து அமைதியா அதை பார்த்துட்டு இருந்தாரு. செங்கோட்டையன் வந்து கோபமா சொல்லிருக்காரு, ஒரு மாவட்ட செயலாளரை பத்தி சொல்லும் போது அல்லது முன்னாள் அமைச்சரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா நேரடியா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு எடப்பாடி தான் சொல்லியிருக்காரு, இங்க ஏன் அதை பத்தி பேசுங்க, தொகுதி பிரச்சனையை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி இவர் செங்கோட்டையன் கோபமா சொல்லியிருக்காரு. அப்பவும் அமைதியா தான் இருந்திருக்காரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டங்கள்ல பொதுவா யாராவது மாவட்ட செயலாளரையோ அது முன்னாள் அமைச்சரையோ சரியா வேலை செய்யலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா எடப்பாடி உடனே என்ன சொல்வாரு, உட்காருப்பா, அதை பத்தி அப்புறம் பேசலாம்னு சொல்லியிருக்கான்ல, அதை தனியா வந்து சொல்லுங்க, நீங்க தொகுதி பிரச்சனை மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 20 தொகுதியோட கூட்டங்கள் நடந்தப்ப அப்படிதான் சொன்னார் எடப்பாடி. ஆனால் செங்கோட்டையனை பற்றி பேசும்போது அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். ஏற்கனவே செங்கோட்டையன் தான் வந்து கட்சி தலைவர் ஆக போறாருன்னா ஒரு பொருளை கிளம்பிச்சு. அதனால செங்கோட்டையன் மீது ஒரு சிறு கோபத்துல இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதே போல இன்னும் சில முக்கியமான சம்பவங்களும் நடந்தது. அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் போனாங்க இல்லையா, அதுல செங்கோட்டையனுமே வந்து ஒரு எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுக்கணுங்கிற முடிவுல இருந்தாரு. அதாவது எல்லோரையும் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்த்து கொள்ளுகிற எண்ணம் வந்து அவர்கிட்ட இருந்தது. அந்த மனநிலையையும் வந்து எடப்பாடி இங்க எக்ஸ்பிரஸ் பண்றாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செங்கோட்டையனுக்கு எதிரான ஒரு மனநிலை இருப்பதனாலதான் இந்த பிரச்சனை. அதுல குறிப்பா முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தோப்பு வெங்கடாசலத்துக்கு எதிராகவும் இவரு நம்ம செங்கோட்டையனுக்கு எதிராகவும் செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. தோப்பு வெங்கடாசலத்தையும் உதாசீனப்படுத்துகிறார், என்னையும் உதாசீனப்படுத்துகிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் கருப்பண்ணன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறாரு. ஸோ இது சரியான அணுகுமுறை கிடையாது. ஸோ இதற்கு வந்து காலம் தக்க பதிலடிக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் முடியறதுக்கு முன்னாடியே வந்து செங்கோட்டையன் அவர்கள் வெளியேறிவிட்டார். செங்கோட்டையனுக்கு ஒரு ஆசை இருக்கு. என்ன அப்படின்னா, 2026 அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும், அதே நேரத்தில் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் கண்டிப்பா வந்துருங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கு. அதனாலதான் வந்து அவர் மிகப்பெரிய அளவுல ஒரு இது விஷயத்த பேசும்போது கூட சொல்றாரு, இது வந்து நம்ம பண்ணா நல்லா இருக்கும், யோசிச்சு பாருங்க அப்படின்னு எடப்பாடி கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த கோபம் வந்து எடப்பாடிக்கு இருக்கோ என்னவோ தெரியல. ஸோ செங்கோட்டையனுக்கு எதிராக பேசப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். காளிதாசும் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சார். அப்பதான் செங்கோட்டையனே எழுந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் செங்கோட்டையன் சொல்வதற்கு ஆமோதிக்கவோ அல்லது எதிர்க்கவோ செய்யலை எடப்பாடி, அமைதியாகவே இருந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு செங்கோட்டையன் வந்து எழுந்து போய் வெளில போயிட்டாரு. அதையும் யாரும் தடுக்கவில்லை. அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருந்துட்டாரு. இந்த கூட்டம் முடிகிற வரைக்கும் செங்கோட்டையன் அங்கே இல்லை அப்படின்னு சில தகவல்கள் வருகிறதுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாள் அமைச்சர் கருப்பண்ணன் இருக்கார்ல, கருப்பண்ணன் சொல்றதுதான் கேட்கிறார் எடப்பாடி. ஸோ திருப்பூரை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றதான் வேதவாக்கா எடுத்துக்கிறாரு, மற்றவங்களை பத்தி பண்ணல. அதே போல செங்கோட்டையனுடைய அனுமதி இல்லாமலேயே வேட்பாளரை அறிவிச்சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால அந்த கோபமும் அவருக்கு இருந்தது. அதனால போய் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி, இது ஒரு செங்கோட்டையன். அதனால வந்து யாரும் அவரை போய் பார்க்க முடியல. கடைசி ஒரு வாரம் வந்து தான் பிரச்சாரம்லாம் பண்ணாரு. அதனால அது பெருசா எடுபடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் காளிதாஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் கோபமா செங்கோட்டையன் பேசின விஷயங்கள். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் எடப்பாடி கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். 60 பேருக்கு மேலே பார்க்குறீங்க. ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 70 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ செங்கோட்டையன் மீது ஒரு சிறு அச்சமும் கோபமும் இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து சீனியர் அமைச்சர். ஒரு காலத்துல செங்கோட்டையன் வீட்டு கதவை, கார் கதவை திறந்து விட்டவர் தானே எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் அதுக்கப்புறம் வளர்ந்துட்டாரு 2000க்கு அப்புறம். பட் அது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேசப்படும் பொருளாகி இருக்கிறது. என்னை நான் பார்த்து வளர்ந்தவன் இவன் வந்து எனக்கு பதில் சொல்றானே அப்படிங்கிற மாதிரி இப்ப செங்கோட்டையன் வந்து தன்னுடைய வீட்டுல தன்னுடைய ஆதரவு நிர்வாகிகளோட ஒரு கூட்டத்தை கூட்டி பேசிக்கிட்டு இருக்காரு நேற்று முந்தா நாள்லாம். இது எடப்பாடிக்கு எதிராக இருக்குமோங்கிற ஒரு அச்சம் எடப்பாடிக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்ப வந்து எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிலரை வந்து ஒதுக்குறாரு. செல்லூர் ராஜு, செங்கோட்டையன், இப்ப இவரு எஸ்பி வேலுமணி, தங்கமணி, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுங்குற மாதிரி தெரியுது. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் சொல்வதை அவர் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் சிவிசண்முகம் கூட எதிராக தான் இருக்காரு. ஏன்னா இப்ப நீங்க ஓபிஎஸும் சசிகலாவும் சேர்க்கலைன்னா நம்ம வந்து ஆட்சிக்கு வர முடியாது. எம்எல்ஏ ஆலாங்க, நான் கூட இப்ப இந்த தடவை எம்எல்ஏ ஆகல, அடுத்த தடவை கண்டிப்பா எம்எல்ஏ ஆயிடுவேன். ஆனால் நம்ம அமைச்சராக முடியுமான்னு யோசிங்க அப்படின்னு சிவிசண்முகம் தான் கொஞ்சம் அப்படி கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருக்காரு. அந்த 6 முன்னாள் அமைச்சருக்கு போன அன்னைக்கு அந்த விஷயத்தை தான் இன்னும் மனசுல வச்சு சிவிசண்முகத்துக்கிட்டே பெருசா அவர் மீட்டிங்லாம் வர்றாரு, நான் இல்லைன்னு சொல்ல, பட் பேசுகிற விதம் வந்து வேறு மாதிரியாக இருக்கிறது. ஸோ இதை வந்து ஒரு அப்பழுக்கற்ற தலைவராக இவர் மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சில விஷயங்களை செய்யணும். எடப்பாடி வந்து தியாகம் செய்ய வேண்டும்னு முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல காமராஜ் அந்த லிஸ்ட்ல இருக்காரு. ஏன் விஜயபாஸ்கர், டாக்டர் விஜயபாஸ்கரே வந்து தன்னுடைய இதை வந்து மனத்தாங்கல் இது பண்றாரு. நம்ம வந்து ஒண்ணு பாஜக கூட்டணிக்கு போகணும், அப்படி இல்லாட்டி வந்து சசிகலா ஓபிஎஸ் ஏற்றுக்கொண்டு பாமகவை உள்ள கூப்பிட்டு வந்தோம்னா ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம் திமுகவுக்கு, அப்படி இல்லாட்டி நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு ஒத்த கருத்துடைய அமைச்சர்கள் வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து சேர்றாங்க. 9, 8, 9 பேர் 10 பேர் ஆயிட்டாங்க இப்போ. ஸோ இது வந்து இன்னும் எடப்பாடிக்கு சிறு சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. நம்ம கூட சொன்னோம், பிரசாந்த் கிஷோரை உள்ள கொண்டு வந்தா நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம். இதுல காங்கிரஸுக்கு வந்து இவ்வளோ இடம், இதுக்கு இவ்வளோ இடம் அப்படின்ற மாதிரிலாம் சில காரணத்தோட பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. அது நம்ம இன்று மாலை பேச போறோம் 7:30 மணிக்கு. ஏன்னா இன்னும் சில தகவல்கள் வர இருக்கிறது. அதே போல் அண்ணன் புகழேந்தி அவரோட இன்டர்வியூக்கு நான் வெயிட் பண்றேன். ஏன்னா அவர் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய டீட்டெயில்டாக கேட்கலாம் அவர்கிட்ட. நிறைய கேள்விகள் இருக்கு, நூற்றுக்கணக்கான கேள்வி. ஒரு இன்டர்வியூல ஒரு 10 கேள்வி கேட்டாலும் இன்டர்வியூ 30 நிமிஷம் ஆயிடும். அதனால நம்ம அடுத்தது வார வாரம் இனிமேல் அவருடைய இன்டர்வியூ எடுக்கலாம் அண்ணன் புகழேந்தி அவர்களோட. ஸோ அதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சிலரோடய நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ Channel2way அடுத்தடுத்து இனிமேல் இன்டர்வியூ நிறைய வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஸோ எடப்பாடி அவர்களோட தன்மை, எடப்பாடி அவர்களோட எண்ணம் என்னவாக இருக்கிறதுனா, நான் தாங்க இங்கே தான், நான் தான் பொதுச் செயலாளர், யாரும் என்னை கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார். பட் அது வந்து சரியான ஒரு மெத்தட் கிடையாது. கட்சி வளரணும் அப்படின்னா சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும், சில விஷயங்களை இது பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எல்லாத்துக்கும் கோபமா பேசுறாரு. முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கொஞ்சம் அலட்சியமா பேசுறாரு. பட் அது சரியாக இருக்காது. இப்போ செல்லூர் ராஜா ஆகட்டும், தளவாய் சுந்தரம், இவர் செங்கோட்டையன், இவங்களெல்லாம் கொஞ்சம் அலட்சியப்படுத்தி பேசுறாரு. அதுவும் ஒரு நிர்வாகிகள் கூட்டத்திலேயே. பட் அப்படி இருந்தால் எப்படி கட்சி வளரும், இது புரிய வேண்டாமா அவருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில கோபங்கள் இருக்கு. செங்கோட்டையனும் அந்த கோபத்தை அவங்க முன்னாடியே காமிச்சிருக்காரு. நான் வரேன்னு கூட சொல்லாம எழுந்து போயிட்டாரு அப்படிங்கிற வருத்தம் வந்து எடப்பாடிக்கு இருக்கு. ஆனா நீங்க பண்ண நடவடிக்கைக்கு அவங்க அப்படிதானே பண்ணுவாங்க, பண்ணலன்னா தான் ஆச்சரியம். ஒரு கோபமே இல்லாத ஒரு அமைச்சராக இருந்தாருன்னா ஒரு சீனியர் மினிஸ்டருங்க, அவருக்கு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மரியாதையை அவர் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் இப்போ. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், 2024 தேர்தல் முடிஞ்சாச்சு. இப்போ 2026 தேர்தல் வரப்போகுது. அடுத்த 1.5 வருஷத்துல. 2031 தேர்தலில் இப்ப இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் பலரும், திமுக இருக்கிற பல அமைச்சர்களும் வந்து ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. ஆக்டிவ் பாலிடிக்ஸ் ஒதுக்க வேண்டிய கட்டாயம் வயது காரணமாக இருக்கும். 2031 தேர்தலோட இதுவே மாறும். இப்போ விஜய்லாம் உள்ள வரது காரணமாக தான் யங்ஸ்டர்ஸை பிடிச்சு நம்ம எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு விஜய் பிளான் பண்றது 2026 கிடையாது, 2031க்கு போறாரு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம நிறைய அரசியல் விவகாரங்களை நம்ம பேசணும். அதிமுக வந்து 2031 உயிர் போட இருக்குமான்னு தெரியல. இப்படி போற போக பார்த்தா கட்சியை குட்டிச்சோறு ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்க்கலாம் நண்பர்களே, பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. 90, 99 பேர், 100 பேர் பார்க்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் செங்கோட்டையன் இருக்காரு. செங்கோட்டையன் 70+, 75, 76 வயசு ஆகுது. இவருக்கே 72 வயசு ஆகுது எடப்பாடி பழனிசாமி. எல்லாருக்குமே 70+ தான் இருக்காங்க முக்கால்வாசி தலைவர்கள். இவர் அன்புமணிலாம் 65, 66ல இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் இருக்காங்க. எல்லாருமே அந்த வயசு ஏகப்பட்ட வயசுல இருக்காங்க. பட் இது மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படும் 2031 தேர்தல். பட் 2026 தேர்தல் பல முன்னாள் அமைச்சர்களுக்கு கடைசி தேர்தலாக இருக்கும். பல எம்எல்ஏக்களுக்கு சீட்டே கிடைக்காது அப்படிங்கிறாங்க அதிமுகல. ஸோ அப்படி இருக்கிறச்சு அது எப்படி கட்சியை இவர் காப்பாற்ற போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இளைஞர்களோட எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது அதிமுகல. ஸோ அதுவுமே வந்து ஒரு காரணம் வெற்றி கிடைக்காததுக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் இளைஞர்களை கவர்ற மாதிரியான திட்டங்கள் எடப்பாடியிடம் இல்லை. அதே போல ஒரு சமுதாயத்துக்கு 10.5% கொடுத்த எடப்பாடி மற்ற சமுதாயத்தை பத்தி கவலைப்படலைங்கிற கோபம் வன்னியர் இளைஞர்களை தவிர்த்து மற்ற இளைஞர்கள் எல்லாருக்குமே இருக்கு. அதனால் அவர்கள் அதிமுகவை ஆதரிக்க தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஸோ இந்த புரிதல் வந்து எடப்பாடிக்கு இல்லாம தான் அந்த 10.5% கொடுத்து வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தினார். ஆனால் அது உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அது ஒரு மாறா வடுவாக மற்ற இளைஞர்களிடம் பதிய ஆரம்பிச்சிருக்கிறது. ஆனால் வன்னி இளைஞர்களோட வாக்குகள் வந்து ரெண்டா பிரியுது. ஒன்று ராமதாஸ் பக்கம் போகுது, இன்னொன்று எடப்பாடிக்கு வருதுங்கிற ஒரு விஷயமும் தெரியுது. ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி, சேலம், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்ல அதிகப்படியான வன்னியர்கள் வந்து அதிமுகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதனாலதான் அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை பெற முடிந்திருக்கிறது. பட் 2026 இது தொடருமான்னு தெரியாது. காரணம் என்னன்னா அதிமுக வீக் ஆகிட்டே போச்சுன்னா அவர்களும் மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான். ஒன்றும் இல்லை, இப்போ விக்கிரவாண்டி தேர்தல்லையே வன்னியர்கள் வந்து பெருசா அதிமுகவுக்கு ஆதரிக்கல இந்த பாராளுமன்ற தேர்தலில். ஆனால் இடைத்தேர்தலில் வந்து வன்னியர்கள் வந்து இவங்க பாமகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, திமுகவுக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி இந்த கன்வர்ஷன் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக ஓடிக்கிட்டு இருக்கு இன்னமும். ஸோ அதனால செங்கோட்டையன் இருக்கிற பக்கம் வந்து ஒரு சில நிர்வாகிகள் போற மாதிரி இருக்கு. ஸோ அவர் வந்து ஒரு வேளை அதிமுக விட்டு வெளியில வரணும் அல்லது ஓபிஎஸ்ஐயோ அல்லது சசிகலாவையோ ஆதரிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு விக்கெட்டாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி செல்லூர் ராஜு வருத்தத்தில் இருக்காரு, செங்கோட்டையன் வருத்தத்தில் இருக்காரு, எஸ்பி வேலுமணி வருத்தத்தில் இருக்காரு, சிவிசண்முகம் வருத்தத்தில் இருக்காரு, காமராஜ் முன்னாள் அமைச்சர் காமராஜ் வருத்தத்தில் இருக்காரு. ஸோ இப்படி அவர் அந்த வருத்தத்தில் இருக்கிற அமைச்சர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டே போனால் அது பொதுக்குழுவிலையும் பிரதிபலிக்கும். அந்தந்த மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்க கையில வச்சிருப்பாங்க எப்பவுமே. அது அவங்க எல்லா முன்னாள் அமைச்சர்களும் அந்த மாதிரி விஷயங்களை வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பெரும்பாலான பொதுக்குழு உறுப்பினர்கள்லேயே அடிவிழும். ஸோ இதை புரிந்து கொண்டு செயல்படுகிறாரா அண்ணன் எடப்பாடி அவர்கள் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுதான் இதில் முன்னெச்சரிக்கையாக இருக்கும் பட்சத்துல தான் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. எஸ் மேடல் கிளாரன்ஸ், that Kalidas வந்து அதிமுகவோட துணை கொள்கை பரப்பு செயலாளர், மாநில கொள்கை பரப்பு செயலாளர். அவர் வந்து திருப்பூரை சார்ந்தவர். அவர் வந்து செங்கோட்டையனுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் பேசினதை ரசிச்சு பார்த்திருக்காரு. அந்த திருப்பூர் மாவட்டத்துக்கான அந்த மீட்டிங் நடந்தது இல்லையா, அது நடக்கும்போது காளிதாசை ரசிச்சார் எடப்பாடி, அதனால செங்கோட்டையனுக்கு கோவம் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் ஸ்டேட்மெண்ட். ஸோ இப்படி பல சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் வந்து ஒரு சீனியர் முன்னாள் அமைச்சர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் அவருக்கே அங்க மதிப்பு இல்லை அப்படின்னா இன்னும் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களுக்கு இதே மாதிரி கதி ஏற்பட்டால் என்ன ஆகும்? பொதுக்குழுவே ரெண்டா உடையும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்கிறாரா எடப்பாடி அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் அது ஏற்படுத்துகிறது. ஸோ அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். ஸோ இந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் எடப்பாடி அவர்கள். இப்போ இவங்க சசிகலா அவர்கள் ஒரு பக்கம் பயணம் போறாங்க, அவங்க அதிமுக கொடியே நடுறாங்க ஊருக்கு ஊரு தென்காசியில போய். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அவங்க தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த பேசணும். அதுக்கப்புறம் ஓபிஎஸ் நேத்திக்கு கூட்டம் நடத்தியிருக்காரு. அவர் பேசுற விஷயத்த பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி தன்னை பொதுச்செயலாளர்னு சொல்லிக்க கூடாது நீதிமன்றம் சொல்லுதுன்னு சந்தோஷத்துல இருக்காங்க அவங்க. ஸோ இப்படி பல விஷயங்களை இவர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. பட் இது ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கே வராம இருக்கு. ஸோ அதிமுகவுடைய எதிர்காலம் ஏன் வந்து கலைஞர் 13 வருஷமா ஆட்சியில இல்லையா அப்படின்னு கேட்கிற அதிமுகவினருக்கு நான் ஒண்ணு சொல்றேங்க, கலைஞரையும் நீங்க எடப்பாடி பழனிசாமியும் ஒப்பிட முடியாது, ஜெயலலிதா அவர்களையும் எடப்பாடியும் ஒப்பிட முடியாது. ஜெயலலிதா அவர்களுடைய ஆளுமை மிக்க தலைவர், அவர் வேறு, எடப்பாடி வேறு. ஏன்னா இவருடைய வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டே வருகிறது 2019ல இருந்து. ஸோ குறைந்து கொண்டே வருகின்ற அந்த வாக்கு சதவீதம் இவர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுவாரு? ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இல்லாமல் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் தனக்கு கிடைச்சிரும், 2026 ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஒரு விஷயங்க, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை பெற 4 கட்சிகள் போட்டியிடுகின்றன. 1 விஜய், 2 சீமான், 3 அதிமுக, 4 பாஜக. ஸோ இந்த 4 பேரும் நீங்க எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ என்ன நடக்கும்? திமுக எளிதாக ஆட்சிக்கு வந்துடும். 180ல இருந்து 200 இடங்கள் வரைக்கும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் வந்து கள நிலவரம். இந்த கள நிலவரத்தை புரிஞ்சுக்காமலே வந்து இவர் பேசிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியிருக்குங்க. ஸோ இது புரிந்து கொள்ளுங்கள். நம்ம வந்து கமெண்ட்ஸ் போயிடலாம். பார்த்து கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ளங்களும் லைக்கை போடுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம.
ஸோ நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். எஸ் சாமிதுரை, ஜெயலலிதா அவர்கள் அமைச்சர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தார். அதுபோல் தானும் அதே போல் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் எடப்பாடி. அது பண்ண முடியலைங்க, அவரால் பண்ண முடியாதனால தானே பிரச்சனை. அதாவதுங்க, நீங்க முன்னாள் அமைச்சர்களையும் சரி, பொதுக்குழு உறுப்பினர்களையும் சரி, எந்த அளவுக்கு நீங்க வந்து கையில வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க கட்சி உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா இப்போ நீங்க ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கிடையாது. அதனால முக்கியமா வந்து எல்லாத்தையும் அரவணைச்சு போக வேண்டிய கட்டாயம் எடப்பாடிக்கு இருக்கிறது. அப்படி செய்யவில்லை என்றால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அவர் சந்திப்பார் அப்படிங்கிறதா உண்மை. Edappadi Mani sir, you fake news, no problem. ADMK EPS strong, you care cinemas. Edappadi ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு கோர்ட்லேயே கழுவி கழுவி ஊத்துறாங்க. அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு நீங்க வந்து சொல்றீங்க யூனிகேர் you care. கேளுங்க, ஆகஸ்ட் 7ஆம் தேதி அந்த பிரச்சனை வரப்போகுது மறுபடியும் பாருங்க. சென்னை லோக்கல் ட்ரெயின் ஓடுமா? பார்வதி அமர். ஆமாங்க, அந்த லோக்கல் ட்ரெயின்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு 15-20 நாளைக்கு. மெட்ரோ யூஸ் பண்ணலாம், மெட்ரோ யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வேற சில இடங்களுக்கு அந்த லோக்கல் ட்ரெயின் வருது. பீச் டு எக்மோர் தான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது பாத்துங்க. Welcome welcome Rajaratnam, வாங்க வாங்க. இந்த மக்கள் எல்லோரும் கேள்வி கேட்கறது யாராவது கேட்கணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்றேன், பாருங்க. நம்ம மற்ற விஷயங்களை பேசுவோம். அதாவது சசிகலா அவர்களுக்கு வந்து இப்ப பிரச்சனை இருக்கு, அவங்களால கட்சியில சேர முடியல, அவங்க தான் முதலமைச்சராக்குனாங்க எடப்பாடியை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் எடப்பாடிக்கான அந்த பவரை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பவரை கொடுத்தவங்க மேலேயே வந்து அவங்களே கட்சி விட்டு நீக்கியிருக்காரு. எதை பத்தி கவலைப்படாம. ஒரு மனசாட்சி வேணும் இல்லையா? அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஒபிஎஸ் 4 வருஷம் ஆட்சியில் இருக்கிறதுக்கு உதவியவர், அவரையும் அதை உதாசீனப்படுத்தி வெளில அனுப்பிச்சிங்க. அப்புறம் யாரை வச்சுதான் ஆட்சிக்கு வருவீங்க? ஸோ அது பிரயோஜனம் இல்லை இல்லையா அப்படிங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குங்க. சீமானின் வாக்கு சதவீதம் குறையும் என்றே எண்ணுகிறேன். இல்லைங்க இல்லைங்க, 1% ஏறும். அதாவது விஜய் வந்தாருன்னா குறையலாம். விஜய் ஒரு ஆக்ரோஷமா வராருன்னா 8ங்கிறது 6 கூட ஆகலாம், தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஸ்லைட்டா ஏறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கும்னு தோணுது. ஏன்னா நாடாளுமன்றத்தில மன்றத்தை விட உங்களுக்கு சட்டமன்றத்தில் அதிக வாக்குகள் கிடைக்க சீமானுக்கு வாய்ப்பு இருக்கு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பான ஆட்சியால் மேட்டூர் அணையில் தண்ணீர் பாசன தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதா? யோ, இது மழை பெய்ய வச்சது மோடி தான் சொல்லுவீங்க போல இருக்கு. சதீஷ், நிஜமாவே நீங்கெல்லாம் அறிவு இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா, இல்ல அறிவில்லாத மாதிரி நடிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல. மோடி தான் மழைக்கு காரணமா என்னையா சொல்ல வரீங்க? பிஜேபி ஆட்சி கர்நாடகால இருந்தா கூட பரவாயில்ல, அது கூட இல்லையே. ஏடிஎம்கே இதுக்கப்புறம் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இல்லை சார். விமலுக்கு வந்து தெளிவான ஒரு அரசியல் பார்வை இருக்கு, அதனாலதான் தெளிவா இருக்கார் போல இருக்கு. உண்மையிலேயே அண்ணன் எடப்பாடி அவர்கள் இப்படி நடந்து கொண்டாரேயானால் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு சிறிதும் கிடையாது, 10% கூட கிடையாது. அதை வந்து அவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதாவதுங்க, ஒரு சில விஷயங்கள் நீங்க பதவியில இருக்கிற வரைக்கும் புரியாதுங்க நம்ம சொல்றது. அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, ஐயோ நம்ம இதை மறந்துட்டோமே, இது செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த புரிதல் வந்து அவருக்கு வரவில்லை அப்படிங்கிறது தான். எஸ் மணிகண்டன், eps ஜெயிலுக்கு போனால் ஏடிஎம்கே காப்பாற்றப்படும். அவர் ஜெயிலுக்கு போறதுல உங்களுக்கு என்னங்க ஆசை அப்படி? இல்லை, அதுக்கான வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. பட் மோடி அவர்கள் நினைச்சா முடியும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம். 2029 மோடி தான் பிரதமரா? ஐயோ, அது வரைக்கும் அங்கே பதவியில் இருக்காரான்னு பாருப்பா. ஏற்கனவே பதவிக்கு ஆபத்துங்கிறாங்க, நீ வேற. ஏற்கனவே மகாராஷ்டிரா வாஷ் அவுட்டு. அதாவது அடுத்து வரப்போகின்ற ஒரு 3-4 சட்டமன்ற தேர்தலில் தோக்க போறாங்க. தோற்றால் நிதிஷ்குமாரும் நம்ம சந்திரபாபு நாயுடுவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால wait and see. So don't worry. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு நண்பர்களே, பாருங்க. அதெல்லாம் இல்லாம நீங்க இங்க ஒன்றும் செய்ய முடியாது தம்பி. சதீஷ் பாவம் மோடியை பிடிச்சி அலையிற அவரு. இப்ப ஆர்எஸ்எஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோடி வந்து 75 வயசுக்கு அப்புறம் பிரதமராக இருக்கக்கூடாது, வேற யாராவது மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவரே மாத்திருவாங்க அடுத்த வருஷம் 2025 மோடியே மாற்றப்படுவார் அப்படிங்கிறாங்க. ஸோ அது ஒரு பெரிய சிக்கல்ல போயிட்டு இருக்குங்க. அதனால அரசியலே தெரியாம ஏன் பேசிட்டு இருக்கீங்க? டெல்லியில என்ன நடக்குதுன்னு தெரியாம கூட பேசிட்டு இருக்கீங்க. 2029 2034ல கூட அவர் தான் மினிஸ்டர்னு சொல்லுங்களேன், பிஎம்னு சொல்லுங்களேன். ஒரு அளவு வேண்டாமா உங்க ஆசைக்கு? மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இப்போ கேசி பழனிசாமியோட ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு இருந்தேன். அவருடைய எண்ணம், அதாவதுங்க ஒருங்கிணைப்பு குழுங்கிறீங்க, அண்ணன் புகழேந்தி கேசி பழனிசாமி ஒரு இதுல இருக்காங்க. அதிமுக ஒன்றிணைன்னு நினைக்கிற சசிகலா ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாங்க அதிமுக மீட்பு குழுன்னு சொல்லிட்டு அவரு ஒபிஎஸ் ஒரு பக்கம் நிற்கிறாரு. ஒருங்கிணைப்பு குழுவான நீங்களே ஒன்று சேரல அப்படின்னா எது இவர் எடப்பாடி மட்டும் ஏன் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இதுக்கு கேசி பழனிசாமி அவர்கள், அண்ணன் புகழேந்தி அவர்கள், அதுக்கப்புறம் ஒபிஎஸ், சசிகலா, இவங்க எல்லாருமே தனித்தனியாக பதில் சொல்லி ஆகணும். பதில் சொல்லுங்க. மக்களை ஏன் கன்ஃபியூஸ் பண்றீங்க? ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கிற நீங்கள் ஒன்றிணைந்து அதுக்கப்புறம் எடப்பாடி கிட்ட ஃபைட் பண்ணுங்களேன் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. அதுக்கு பதில் சொல்வார்களா அப்படின்னு பாக்குறேன். இப்போ அண்ணன் புகழேந்தி அவர்களை கூட நான் இன்டர்வியூக்காக ட்ரை பண்றேன். வந்தாருன்னா நம்ம நிறைய கேள்விகள் அடுத்தடுத்து அவர்கிட்ட இன்னும் 10 இன்டர்வியூ எடுக்கலாம். அவ்வளோ கேள்விகள் இருக்கு. நான் அவ்வளோ பிரச்சனைகள் இந்த 6-7 மாதங்களாக நடந்திருக்கிறது. கண்டிப்பாக அதை கேட்போம். 2026 திமுக முழு பலத்தோடு ஆட்சிக்கு வருவது நீங்கள் விரும்பவில்லையா? கண்டிப்பா முழு பலத்தோட வருவாங்க. இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு உங்களுக்கு? கண்டிப்பா வருவாங்க. இங்கதான் எல்லாம் அதிமுக தான் பிரிஞ்சு கிடக்க, அப்புறம் எப்படி? Modi permanent PM, otherwise BJP wash out கன்ஃபார்ம்டா. மோடி பிரதமரே இல்லைங்கிறாங்க. இனிமேல் வாய்ப்பே இல்லை. இது கடைசி தேர்தல் முடிஞ்சிருச்சு. இனிமேலாம் பிரதமர் வேட்பாளராக அவரை நிறுத்த விடமாட்டார்கள் ஆர்எஸ்எஸ். எழுதி வச்சுக்கோங்க. இப்ப இதுலயே இந்த 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணுவாராங்கிற சந்தேகம் இருக்கு சதீஷ். OPS maybe 70+. ஆமா, ஓபிஎஸ் 70+ தான். ஆமா, ஒபிஎஸ் 70+, இவர் 69 70லயே இருக்காருன்னு நினைக்கிறேன் எடப்பாடி. எல்லாருமே அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. Welcome welcome Narayanan. S Ilaiyaraaja, SP Ilaiyaraaja, திருமதி சசிகலா, திரு ஒபிஎஸ், டிடிவி தினகரன் இல்லாமல் தவிர்த்து விட்டு ஏடிஎம்கே ஆட்சிக்கு வர முடியாது. அதாவது ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் கொஞ்சம் அந்த வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகும். கூட்டணி கட்சி கூட்டணிக்கு பேச வரவங்களும் ஒரு நம்பிக்கையோட பேச வருவாங்க அப்படிங்கிற எண்ணம் தான். அப்பதான் அது டஃப் ஃபைட் திமுகவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம். பட் இது இவங்க பேசுற விதம் வேற மாதிரி இருக்கே. ஐயா இவர் எடப்பாடி வந்து சுத்தமா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அப்புறம் எப்படி நடக்கும்? அதனால வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லைங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. திமுக 180ல இருந்து 200 இடங்கள் வெற்றி பெறும் இப்படியே போச்சுன்னா. Maharaja Krishnankutty, Krishnankutty from Kerala right? ADMK no sir அப்படிங்கிறாரு. அதாவதுங்க இது என்ன காரணம் அப்படின்னா, எடப்பாடி மீதான நம்பிக்கை மக்களுக்கு குறைந்து கொண்டே வர்றதுங்கிறது மோகன்ராஜ் போட்டிருக்கிற கமெண்ட் உதாரணம். ஏன்னா நீங்க இந்த பாராளுமன்ற தேர்தலை நான் கூட நினைச்சேன் அட்லீஸ்ட் ஒரு 2-3 இடமாவது ஏடிஎம்கே ஜெயிக்கும்னு நினைச்சேன். பட் அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு எடப்பாடி பழனிசாமி கிட்ட மக்களுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இனிமேல் எடப்பாடி நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். அதுதான் முக்கிய காரணம். அதனால நீங்க அதிமுக ஒன்றுபடாத பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவிக்கு ஆசையே பட முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுதான் ஃபேக்ட். இந்த ஃபேக்டை நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். ஏன்னா வேற வழியும் கிடையாது இல்லை. சில நேரங்களில் சில மனிதர்களோட செயல்பாடுகள் தான் அந்த கட்சியோட வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படியே போயிட்டு இருந்தார் அப்படின்னா அதிமுகவை மூட்டை கட்டி அமுச்சிட்டு தான் மறுவேலை பார்ப்பாரு. அப்படி அவர் கண்ணு முன்னாடி அதிமுக ஒன்றுமில்லாமல் போவதை பார்க்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்றோம். அதுக்காக ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் நிச்சயமாக வந்து ஒரு நல்லது நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல அதிமுக எனும் கட்சி காணாமல் போய்விடும் அப்படிங்கிறத நம்ம ஃபேக்டா தான் சொல்றோம். இதுல நம்ம ஏதோ அதிமுக மீது வஞ்சனம் வச்சுக்கிட்டோ இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இருக்கிற ஃபேக்டை நம்ம சொல்றோம். நான் குறிப்பா நிறைய பேர் அதிமுக நான் பேசிக்கிட்டு இருக்கேன், டெய்லி பேசிட்டு இருக்கேன், எல்லா கட்சிக்கார்ட்டையும் பேசிட்டு இருக்கேன். அதனால அதுக்கான ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது அவங்களே சொல்றாங்க. சார் இப்படியே இருந்தாலும் மோசம் சார், 2026ல 2031ல கூட ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா. ஸோ அந்த ஃபேக்டை அதிமுக உணர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது புரியுது. பட் இது ஏன் எடப்பாடிக்கு புரியலங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சரி, அது அவரோட விருப்பம், நம்ம என்ன பண்ண முடியும். நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, நம்ம சேனல்ல இந்த வீடியோவை முக்கியமான அதிமுகவினர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அண்ணன் புகழேந்தி அவர்களே சொல்லியிருக்காரு, நீங்க சேர்ல அப்படி ஆடி ஆடி பேசிட்டே இருக்கீங்களா, நான் தான் பார்த்துட்டே இருக்கேன் அப்படிங்கிறார் சிரிச்சுக்கிட்டு. அவர் ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. நம்ம தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களோட கணவர், அவர் வந்து என்னுடைய நண்பருக்கு நெருங்கிய நண்பர். நான் அவர் ஆஃபீஸில் போய் மணிக்கணக்கில் உட்காந்துருக்கேன், அவர் பார்த்ததே கிடையாது. ஆனா அவர் சொல்லியிருக்காரு, சார் நல்லா பேசுறாரு சார், நம்ம அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாராம். நான் அதுக்கப்புறம் அங்க போகவே இல்லை. நான் அது வேற விஷயம். அது மாதிரி நிறைய நண்பர்கள் நம்ம கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. பட் அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. மக்கள் அளிக்கும் நலத்திட்டத்தின் மூலமாக 2027 திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக அதான் சொல்றேன். அதாவதுங்க, நீங்க மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாரு முக ஸ்டாலின் அவர்கள். அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே போனால் என்ன ஆகும்? ஸோ அதிமுக ஆட்சிக்கு வரணுங்கிற கனவு தான் இனிமேல். அது வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் இவர் ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒன்றிணைந்த அதிமுக, பாமக, தேமுதிக, இல்லை இந்த பக்கம் காங்கிரஸ், விசிக அந்த பக்கம் போச்சுன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் இப்போ எதுவுமே நடக்காம நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ பிரசாந்த் கிஷோர் வச்சு பண்ணா கூட ஒரு தோல்வி அடைய தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அதையும் நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டும். பார்க்கலாம். Anyway guys, thank you all. நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு நான் வருகிறேன். வந்து ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you.